இது எண்கண் வெட்டாத்து பாலம். இதுக்கு முன்னெல்லாம் எப்போதுமே இதுக்கு பேர் சட்ரஸும்பாங்க. அணையை வந்து தடுத்து தண்ணியை போட்டு தடுப்பு மாதிரி தடுப்பணை மாரி கட்டி, தடுப்பணை இல்லை சட்ரஸ் வேணும்னா தூக்கி விட்டுப்பாங்க பொதுப்பணித்துறையில். வேண்டான்னு தண்ணியை தேக்கினாங்கன்னா அங்கே வயலுக்கெல்லாம் உள்ளே கொஞ்சம் தண்ணி தேங்கிச்சுன்னா உள்ள இன்டீரியர் கிராப்ஸுக்கெல்லாம் வயலுக்கு வாய்க்காலுக்கு நிறையா போகும் தண்ணி. இது சட்ரஸ்ன்னு பேர். எண்கண் வெட்டாற்றுல உள்ள ஒரு சட்ரஸ். தண்ணி இப்போ கொஞ்சம் குறைவாக வரதுனால எப்படி இருக்குது. ரெண்டாவது அங்கே அந்தண்டையெல்லாம் வந்து ஆகாய தாமரை அருகில் வந்ததேன்னு பாட்டில் வேணால் சினிமா பாட்டில் நல்லா இருக்கும். ஆகாய தாமரை ஆற்றில் வந்ததேன்னு கஷ்டப்பட்டு தான் பாட வேண்டியிருக்கு. அப்படி அங்கே ஆகாய தாமரை அடுத்தது இந்த பாலத்துக்கு அடியில் நிறையா போக்குவரத்துக்குள்ள பாலத்துக்கு அடியில் கிடக்கு. ஆகாய தாமரையெல்லாம் கொண்டு போடக்கூடாது யாரும். ஏன்னா நம்மளே விவசாயத்துக்கு முக்கியமாக நீர் ஓட்டம் தேவை. எல்லா தண்ணியும் போய் இப்படியே இருந்து கடைசியில் கடலில் கிடக்கிறது தேவையில்லாமல் ஒன்றா போயிடுறது. அதாவது இது வந்து அதுக்காக நம்ம போடலை, நம்ம உலகத்தை திருத்த முடியாது, நம்ம திருந்தி வாழ்ந்தால் சரி. அப்படி ஒவ்வொருத்தரும் அப்படி நினைக்கணும். இது இங்கே பக்கத்தில் பாருங்கள், அந்த ஆத்தோர படுகைகள் இருக்கிற மூங்கி கொத்து மரங்கள், இயற்கையான சீனு, சவுக்கு விக்கு எல்லா மரங்கள், மரம் செடி கொடிகள் இயற்கை வனப்போடு இருக்குது. அருமையான ஒரு சீன் இது. சட்ரஸ், எண்கண் வெட்டாத்து சட்ரஸ். முன்னெல்லாம் அந்தண்ட அந்த இப்போ கல் பாலம் அங்கே பாலம் சிமெண்ட் பாலம் சூப்பராக போட்டிருக்கா. முன்னெல்லாம் மூங்கில் பாலம் தான் இருக்கும். அதில் சில இதெல்லாம் பிளேட்லாம் பிளாச்சு பேந்துடும். 40-50 வருஷம் முன்னாடி முகந்தனூர்லேருந்து நாங்கள் இந்த பாலம் வழியாக தான் தாண்டி போவோம். சட்ரஸ் வழியாக போகக்கூடாதும்பா, அதுக்கு கனெக்ஷன் இருக்காது. அது வழியாக மூங்கில் பாலத்தில் போனது உண்டு எண்கண் இப்போ முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு. இப்போல்லாம் நல்லா அமைப்பு நல்லா முன்னேறி நல்லா இருக்குது, பாலங்கள்லாம் கட்டிகிட்டு இருக்கா. இங்கே தான் ஆறு வந்து ரெண்டாக பிரியுது, வெட்டாறு வெண்ணாறுன்னு ரெண்டாக பிரியுதுன்னு நினைக்கிறேன். அது ரெண்டும் என்ன ஆறுங்கிறது சொல்கிறேன். ஒன்று வெட்டாறு, இன்னொன்று என்ன உடம்புக்கியா வெண்ணாறான்னு தெரியல. அது கரெக்டாக நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன். அங்கே ஒரு கொக்கு ஒன்று மீன் பிடிக்கிறதுக்காக அந்த சட்ரஸில் போயிருக்கு. ரொம்ப அது கண்ணுக்கு ஒரு இனிமையான காட்சியாக இருக்கிறதுனால இதை போட்டேன். எண்கள் எனக்கு முகந்தனூர்லேருந்து அடிக்கடி இங்கே வந்திருக்கிறதுனால இதில் ஒரு பிரியம். நன்றி. Ramaswamy from Enkan, camp at Enkan. Thank you. Jai Sriram. ஒரு இயற்கையான ஒரு அருமையான பகுதி, கண்ணுக்கு இனிமையாகவும் மனதிற்கு இனிமையாகவும் இருக்குது. எண்கண்ணிலிருந்து ராமசுவாமி, சட்ரஸிலிருந்து.